தேனி வாசவி கிளப், வாசவி வனிதா கிளப் நன்செய் அறக்கட்டளை சார்பில் தேனி அருகே மதுராபுரி நகரில் 22ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் 1000 பனை விதைகள் நடும் நிகழ்வு நடைபெற்றது. தேனி அருகே மதுராபுரி நகரில் தேனி வாசவி கிளப், தேனி வாசவி கிளப் வனிதா, தேனி மாவட்ட நன்செய் அறக்கட்டளை மற்றும் ஆணி பிடுங்கும் திருவிழா 4.0 தேனி மாவட்ட தன்னார்வலர்கள் இணைந்து 1000 பனை விதைகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தேனி வாசவி கிளப் தலைவர் பாலகண்ணன், தேனி வாசவி கிளப் வனிதா தலைவி நாககௌரி சுரேஷ் ஆகியோர் தலைமை வகிக்க, வாசவி கிளப் செயலாளர் சரவணன், தேனி வாசவி கிளப் வனிதா செயலாளர் ஜீவிதா லோகேஷ், நன்செய் அறக்கட்டளை நிர்வாகி பசுமை செந்தில் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க 1000 பனை விதைகள் நடும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக துணிப்பை இயக்க சுற்றுச்சூழல் ஆர்வலர் பெரம்பலூர் ரமேஷ் கருப்பையா, வாசவி கிளப் ஜோன் சேர்மன் சுவாதி ஸ்ரீ சரவணகுமார், கதிர்மாய கண்ணன், வாசவி கிளப் முன்னாள் தலைவர்கள் நாகராஜன், சரவணகுமார், ஆசிரியை முத்துக்குமார நாயகி உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பனை விதைகளை நடவு செய்யும் பணிகளை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் தேனி வாசவி கிளப் பொருளாளர் இந்திரஜித் ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தார்.